என்னடா போய் ஒரு தார் வச்சுட்டு ஓடு. ஆ, இது யாரா இதெல்லாம் கொண்டு வரீங்க இங்கே?
அது என்னை கண்டாவே பாவம்டா.
ஓடிங்க ஓடிங்க ஓடிங்க. தப்பா வருதானா?
வண்டி போட்டு வண்டி போட்டு மாடு விட்டாச்சு. நடைபெறுகின்ற கரசாமட்டி இரண்டாவது சுற்றில் மொத்தம் ஒன்பது மாடுகள்
ஓடிங்க ஓடிங்க.
நடைபெற்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிற கரசாமட்டி தற்பொழுது ஒன்பது மாடுகள். மாடு
ஊருக்குள்ளே போகிறது தான் கரெக்டாக.
வண்டி முன்னாடி போட்டு வண்டி முன்னாடி. மூன்றாவதாக நானாகரு, நான்காவதாக பிராமணவயல், ஐந்தாவதாக ஏஎன்குடி, ஆறாவதாக இறையூர், ஏழாவதாக பூந்தோட்டம். கிளம்புற முன்னாடி போட்டு நல்லா வளர்ந்துக்கணும். கிளம்புற முன்னாடி போட்டு. முதலாவதாக சுடலவயல் கஸ்தூரி ஓட்டி வருகின்ற சாரதி பாண்டி.
ஓடிங்க ஓடிங்க.
முதலாவதாக சுடலவயல் கஸ்தூரி ஓட்டி வருகின்ற சாரதி வளையன் வயல் பாண்டி.
அப்படியே அங்கிட்டு வச்சுங்க, மாடு போயிட்டு.
அண்ணா ரெண்டாவது மாடு மூணாவது மாடு பேரை கேட்டோண்ணே. ரெண்டாவது மாடு மூணாவது மாடு பேரை கேட்டோம். முதல் மாடு சுடலவயல் கஸ்தூரி ஓட்டி வருகின்ற சாரதி பாண்டி.
இது எப்படி போயிட்டு போயிட்டு.
கிளம்புறாண்டி பையன் போட்டேன், கிளம்புறாண்டி பையன் போட்டேன்.
ஏய் கேமரா கழுவி பண்ணிருந்தோம் கொஞ்சம். அப்படியே லைட்டாக இதையும் விட்ருவோம். பின்னாடி ஒரு பையன் வராப்புல, அவரை காமிச்சு. ஆ ஆ போயிருங்க. ஒரு மாடு மட்டுமா?
மாடு ஓட்டி வருகின்ற சாரதி வளையல் வயல் பாண்டி. முதல் மாடு முதல் கொடி எடுத்து முதல் கொடி சுடலவயல் கஸ்தூரி ஓட்டி வருகின்ற சாரதி வளையல் வயல் பாண்டி. இரண்டாவதாக தர்மராஜன் வயல் ஸ்ரீ கருப்பர் ஸ்ரீ கருப்பர் ஸ்ரீ முனீஸ்வரர் ஓட்டி வருகின்ற சாரதி சூர்யா.
ஓடிங்க ஓடி.
சூர்யா ஓட்டாளி சூர்யா. முத கொடி வந்து பாண்டிப்பா கொடி
மாட்டை புடியா மாட்டை புடியா.
போட்டு போட்டு
அப்படின்னு படி.
முத மாடி முன்னாடி போயிருச்சு. இரண்டாவதாக தர்மராஜன் வயல் ஸ்ரீ கற்பர் ஸ்ரீ முனீஸ்வரர் துணை காளிதாஸ் ஓட்டி செல்கின்ற சாரதி சூர்யா. தற்பொழுது மூன்றாவதாக எங்க வாப்பா நிலையூரா? நிலையூர். மூன்றாவதாக நிலையூர் கனிஷ்கா. நான்காவதாக நிலையூர் காமாட்சி அம்மன் துணை தமிழ். மூன்றாவதாக
சரி, ஸ்கூட்டி வலி.
அது வேலை போதாரா?
மூன்று மாடு சரியான போராட்டம். மூன்று மாடு சரியான போராட்டம். மொத மாடு தனியா போயிடுச்சு. சுடலவயல் கஸ்தூரி ஓட்டி செல்கின்ற சாரதி வளையன் வயல் பாண்டி. கொடிக்கு அவர்தான், கொடிக்கு பாண்டி. இரண்டாவதாக தர்மராஜன் வயல் ஸ்ரீ தர்மம் ஸ்ரீ கருப்பர் ஸ்ரீ முனீஸ்வரர் துணை எஸ் காளிதாஸ் ஓட்டி செல்கின்ற சாரதி சூர்யா. மூன்றாவதாக நிலையூர், நான்காவது ஐந்தாவதாக தற்பொழுது பூந்தோட்டம். மூணு மாடு
ஒன்றே வருது.
மாடு தனியா. முதலாவதாக சுடலவயல் கஸ்தூரி வளையன் வயல் பாண்டி. தற்பொழுது இரண்டாவதாக தர்மராஜன் வயல் ஸ்ரீ கருப்பர் ஸ்ரீ முனீஸ்வரர் துணை காளிதாஸ் ஓட்டி செல்கின்ற சாரதி சூர்யா.
முத மாடு ரெண்டு மாடு போமாண்ணே.
ஆ போயிடும் போயிடும், மாறிடுச்சு. ஒன்றே வந்துச்சு.
ரெண்டு மாடு மைக்கோண்டிக்கு முன்னாடி தான். முதல் மாடு ரெண்டாவது ஓட்டம். முத மாடு மைக்கோண்டிக்கு முன்னாடி தனியா. வீடியோ வண்டிக்கு வெளியே விடுனே, வீடியோ எடுக்கட்டும்ண்ணே. தண்ணியை ஊத்திட்டு ஓரம் வந்துக்கிறேன். பைக்கு இடையூறு பண்ணாத, பைக்கு எந்த ஒரு இடையூறும் பண்ணாத. முத மாடு சுடல வயல் கஸ்தூரி ஓட்டி செல்கின்ற சாரதி வளையன் வயல் பாண்டி.
உங்கள் முத மாடு காமிச்சிட்டு வந்துடும். மொத மாட்டுக்கு மொத மாட்டுக்கு.
இரண்டாவதாக தர்மராஜன் வயல் ஸ்ரீ கற்பர் துணை ஸ்ரீ முனீஸ்வரர் துணை காளிதாஸ் ஓட்டி செல்கின்ற சாரதி சூர்யா. தற்பொழுது மூன்றாம்
பக்கத்தில் முத மாடு விட்டுருமா?
ம் ஆ போட்டு
கொஞ்சம் ஓட்டி பார்த்துக்க ஓட்டாளி. முத மாடு சுடல கஸ்தூரி முன்னாடி போயிருச்சா? போயிடுச்சு. ரெண்டாவது மாடு ரெண்டாவது மாடு தர்மராஜன் வயல் அதுவும் போயிடுச்சு.
ஓடிங்க ஓடி
பின்னாடி வர்றது மூணு நாலு அஞ்சியா. சரியான போராட்டம். எங்க பாப்போம்.
ஓடிங்க ஓடி போயிடும். ஆ ஏற்றிங்க போட்டு.
தர்மராஜன் வயல் ஸ்ரீ கற்பர் துணை ஸ்ரீ முனீஸ்வர துணை, அதுவும் மைக் வண்டிக்கு முன்னாடி ஓட்டி செல்கின்ற சாரதி சூர்யா. தற்பொழுது மூன்றாவதாக நிலையூர் காமாட்சி அம்மன். வண்டியில மாடம் எப்படி
ஓடிங்க ஓடிங்க ஓடி
முத மாடு ரெண்டாவது மாடு போயிருச்சுண்ணே. முத மாடு ரெண்டாவது மாடு போயிருச்சு. மூணாவது மாடு கடுமையான போராட்டம். நிலையூர் காமாட்சி அம்மன் ஓட்டி வருகின்ற சாரதி தமிழ். தற்பொழுது நான்காவதாக பூந்தோட்டம் பேச்சியம்மன் ஓட்டி வருகின்ற சாரதி குட்டி. எங்க வாப்பா ஓட்டுற ஓட்டுன. மூணு நாளுக்கு சரியான போராட்டம்ண்ணே. மூணு நாளுக்கு சரியான போராட்டம். முத மாடு தனியா முன்னாடி சுடலவயல் கஸ்தூரி ஓட்டி சென்ற சாரதி வவ்வா பாண்டி. இரண்டாவதாக தர்மராஜன் ஸ்ரீ கற்பர் துணை ஸ்ரீ முனீஸ்வர துணை எஸ் காளிதாஸ் ஓட்டி சென்ற சாரதி சூர்யா. தற்பொழுது மூன்றாவதாக நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக பூந்தோட்டம் பேச்சியம்மன், அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி குட்டி. நான்காவதாக நிலையூர் காமாட்சி அம்மன், அதை ஓட்டி வருகின்ற சாரதி தமிழ். ஒன்னு ரெண்டு முன்னாடி, மூணு நாலு பின்னாடி, சென்றுல நாங்க. மொத மாடு சுடலவயல் கஸ்தூரி. மொத மாடு முன்னாடி போய் விட்டாச்சுண்ணே. மொத மாடு சுடலவயல் கஸ்தூரி ஓட்டி வருகின்ற சாரதி வவ்வா பாண்டி. இரண்டாவதாக தர்மராஜன் வயல் ஸ்ரீ கற்பூர் துணை ஸ்ரீ முனீஸ்வரர் துணை எஸ் காளிதாஸ் ஓட்டி செல்கின்ற சாரதி சூர்யா. தற்பொழுது மூன்றாவதாக பூந்தோட்டம் பேச்சியம்மன் ஓட்டி வருகின்ற சாரதி குட்டி. நான்காவதாக நிலையூர் காமாட்சி அம்மன் ஓட்டி வருகின்ற சாரதி தமிழ். குத்துவிளக்கு யாரு? வவா பாண்டியா? குத்துவிளக்கு வாங்கியாச்சா? மொத மாடு சுடலவயல் கஸ்தூரி ஓட்டி செல்கின்ற சாரதி வவ்வா பாண்டி. தற்பொழுது இரண்டாவதாக தர்மராஜன் வயல் ஸ்ரீ கற்பர் துணை ஸ்ரீ முனீஸ்வரர் துணை எஸ் காளிதாஸ் ஓட்டி செல்கின்ற சாரதி எஸ் சூர்யா. மூன்றாவதாக பூந்தோட்டம் பேச்சியம்மன் ஓட்டி வருகின்ற சாரதி குட்டி. விளம்பரம் முன்னாடி போட்டேன், எருத ஓட்டு ஓட்டுறாங்க. விளம்பரம் முன்னாடி போனேன். ஓரமானுங்க ஓரமானுங்க மாட்ட முடியுங்க.
ஓடிங்க ஓடிங்க.
ஓட்டு ஓட்டு விளம்பரம் போயிடட்டேன் போயிடட்டேன். மூன்றாவதாக தற்பொழுது பூந்தோட்டம் பேச்சியம்மன் மாட்டப்படியா.
நல்லா வருது வெளியில்.
மூன்றாவது பூந்தோட்டம் காமாட்சி அம்மன்.
நான் பிடிச்சா போடு.
மூன்றாவதாக பூந்தோட்டம் பேச்சியம்மன் ஓட்டி வந்த சாரதி குட்டி. நான்காவதாக நிலையூர் காமாட்சி அம்மன் ஓட்டி வந்த சாரதி தமிழ்.
தண்ணிக்குள்ள கூட்டி போங்க.
போமா?
தண்ணிக்குள்ள போய் காலை வந்து விடு.